அஜித்தினுடைய vidaamuyarchi நேத்தோட முடிஞ்சு போச்சுங்க, நீங்கள் வைப்லாம் இல்லைங்க அப்படின்லாம் சொன்னால் அதெல்லாம் பொய் ஒரு விஷயம். அந்த ரெண்டு வருஷம் வெயிட்டிங்கில் இருந்த ரசிகர்கள் இதெல்லாம் மீறி ஏமா வசூல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாச்சு. அந்த படத்துக்கு என்ன வசூல்? ஏன்னா ஒரு பண்டிகை நாளில் வரல அந்த படம், அது ஒரு வீக் டேஸில் வீக் டேஸில் வியாழக்கிழமை வந்திருக்குது. ஏன்னா வீக் டேஸ் ஒரு வெள்ளிக்கிழமை வந்தால் கூட சேர்த்து கூட லீவு போட்டுடலாம், அந்த நேரத்தில் வந்திருக்குது. உண்மையான வசூல் என்னங்க? ஆளாளுக்கு ஒரு வசூல் சொல்கிறாங்க, ட்விட்டரில் ஒரு வசூல் சொல்கிறாங்க, இப்போ ட்ராக்கர்ஸ் ஒரு வசூல் சொல்கிறாங்க, மீடியாவில் இருக்கிறவங்க வசூல் சொல்கிறாங்க, ப்ரொடக்ஷன் நிறுவனம் சார்ந்தவர்கள் வாய்மொழியாக ஒரு வசூல் சொல்கிறாங்க. அப்படின்போது அந்த வசூல் நமக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு டிஸ்ட்ரிபியூட்டர்கள்ட்ட கேட்டபோது அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து சரி, எத்தனை ஸ்க்ரீன்ஸில் தான் ரிலீஸ் ஆயிடுச்சு. இது ஒரு ஒரு பக்கம் வந்து அண்டை மாநிலத்தில் அந்த first day first show release ஆனதுனால இங்கே பாதிப்பா அப்படின்போது அதற்கும் ஒரு தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னென்னு இதெல்லாம் நான் பேசுகிறேன் நான். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நேற்று தெறிக்க விட்டாங்க, கொண்டாட விட்டாங்க. அதற்கு முக்கியமான நான் கண்ட காட்சிகள் வந்து நான் வெளி மாநிலத்தில் இருந்தாலும் சென்னையில் வந்து சில சில தேட்டர்ஸ்லாம் அப்படி போய் சுற்றி பார்க்கும்போது தெரிஞ்ச ஒரு விஷயம், இந்த ரசிகர்கள் எவ்வளோ தெளிவாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு. ஏன்னா என்னை வந்து அல்டிமேட்னு கூப்பிடாதீங்க, அப்புறம் வந்து தலைன்னு கூப்பிடாதீங்க, கடவுளேன்னு கூப்பிடாதீங்க, எங்க அஜித்துன்னு கூப்பிடுங்க, அஜித் குமார்னு கூப்பிடுங்க, ஏகேன்னு கூப்பிட்டுட்டு போங்க, இதெல்லாம் ஒன்றும் வேணாயா, நீ வந்து எனக்கு மன்றம் வேணாம், இது வேணாம், எதுவுமே வேணாம், என்னை விட்டுறியா, நீ போங்கய்யா வந்து வேலையை பார்த்துன்னு போது நேற்று ஒட்டு மொத்தமாக எல்லா இடத்துலையும் பேனர் கட் அவுட்டு போஸ்டர்ல இருந்த விஷயம் என்னன்னா, பத்மபூஷன் அஜித்குமார், பத்மபூஷன் அஜித்குமார் ரசிகர் மன்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த பத்ம பத்மபூஷனை எப்படி வந்து கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க பாருங்க. இந்தியாவின் மிக உயரிய விருது பத்ம விருது, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அஜித்துக்கு அந்த விருது கொடுத்த போது கூட விமர்சனங்கள்லாம் வந்தது. வந்து என்ன அவர் வந்து சாதிச்சு விட்டாரு, என்ன வந்து கிழிச்சு விட்டாரு, இதெல்லாம் கொடுத்துருக்கீங்க நீங்கள், ஆச்சா போச்சா அப்படின்னாங்க. வந்து எங்க முப்பது வருஷம் சினிமாவில் இருக்காரு, காரு பைக் ரேஸ் ஓட்டுறாரு, ஒரு நடிகன், ஒரு மாஸ் ஹீரோ, எப்போ பார்த்தாலும் விஜய் வாழ்க அஜித் வாழ்க, நீங்கள் எப்போ வாழ போறீங்கன்னு சொல்ற ஒரு தைரியம் ஒன்று இருக்குது, அதுக்கே கொடுக்கலாமே அப்படின்னு அந்த கொடுத்த விருதுக்கு ஒரு மகிழ்ச்சியாக ஒரு ரெண்டு மூணு பக்கம் அறிக்கை ஒன்று விட்டுருந்தாரு. ரைட், ஓகே. இதை தான் வந்து ஃபேன்ஸ் வந்து இங்கே வந்து கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. வந்து நீங்கள் ஏகேன்னு கூப்பிட்டா, நீங்கள் வந்து தலைன்னு கூப்பிடாதீங்க, கடவுளேன்னு கூப்பிடாதீங்க, அல்டிமேட்னு கூப்பிடாதீங்க, நாங்கள் வந்து பத்மபூஷன் கூப்பிட்றோம். சரி, இந்த விருது வாங்கினதுக்கு யோகி பாபு கூட ஒரு மேடையில் சொல்லியிருந்தார், ஒட்டுமொத்த திரையுலகமும் சேர்ந்து அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தணும்னு. ஏங்க அவர் பட ப்ரொமோஷனுக்கே வரமாட்டார், பாராட்டு விழாவுக்கு எங்கேருந்து வரப்போகிறார் அப்படின்னு. நிச்சயமாக வரமாட்டார் வந்து. ஆனால் ஒரு ப்ராசஸிங் ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவை சேர்ந்த சங்கங்கள், தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், அப்புறம் பெப்சி, இந்த சங்கங்கள்லாம் சேர்ந்து நாம் ஒட்டுமொத்தமாக நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பெருமை தானே. பண்ணா என்ன, ஒரு ஒரு வெறும் நடிகராக மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கார் ரேஸில் இந்தியாவில் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு வந்திருக்காரு அப்படின் பொழுது சில மூத்த இயக்குநர்கள், மூத்த தயாரிப்பாளர்கள் பேசியிருக்காங்க. அந்த ப்ராசஸிங் அவருடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா மூலயமா அவருக்கு போய் சேர்ந்துருக்குன்ற மாதிரி ஒரு தகவல். ஒத்துக்கிட்டா ரைட்டு, அதுதான் வந்து அவங்க தான் எதிர்பார்க்குறாங்க. ஒரு அசல் படத்திற்கு பிறகு எந்த மீடியாவும் சந்திக்கிறதில்ல, எங்கேயும் வரதில்லை, யாரையும் மீட் பண்ணுறதில்ல, அவர் படம் சம்மந்தப்பட்ட ப்ரொமோஷனுக்கு போகிறதில்ல அப்படின்னு பொழுது நான் கூட நகரிக்கு போயிருந்தப்போ ரொம்ப சீரியஸாக ஒரு ரெண்டு பேர் வந்து சொன்னாங்க, சார் அவர் ஒரு ஆடியோ லான்ச் வைக்க சொல்லுங்களேன், அந்த ஆடியோ லான்ச் எங்கள் ஊரில் நடத்தலாமே அப்படின்னு. ஏங்க அவர் இருக்கிற ஊருக்கே வந்து சென்னைக்கே நடத்த மாட்டேன்றாரு, வரமாட்டேன்றாரு, நகரியிலே வந்து இது என்னன்னா அவ்வளோ வெள்ளந்தியா, அவ்வளோ அப்பாவியா, அவ்வளோ ஒரு கண்மூடித்தனமான ஒரு ரசிகர்களாக இருக்காங்க வந்து. அதுதான் சொல்ல வரேன். இப்படி சரி இந்த பாராட்டு விழாவுக்கு ஒத்துப்பாரா அப்படின்னா எந்த மேஜிக் வேணாலும் நடக்கலாம், ஒத்துப்பார், ஒத்துக்காம போகலாம் அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக இந்த பத்மபூஷன் விருதை குடியரசுத் தலைவர் கையால் வாங்குவதற்கு இது அஜித் போய் தான் ஆகணும். அது காரணம் என்னன்னா இதுதான் தான் மகிழ்ச்சியாக சொன்ன ஒரு விஷயம்தான். இப்படி ஒரு விருதை நான் வாங்குனது என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னது இதுதான். ரைட்டு, இது இது ஒரு பக்கம் இருக்கும்போது நேற்று தேட்டர்ஸில் எப்பவுமே தேட்டரில் உண்டு ஏதாவது ஒரு ரசிகர் ஒருத்த ஒன்றுத்தை வந்து வைரல் பண்ணி விட்டுருவார். ஒரு தம்பி கூட ஒரு தடவை சொல்லியிருந்தார், அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமில் அப்படின்னு ரோகிணி தேட்டரில் வந்து அது ரொம்ப காலம் இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது, அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமில்னு. நேற்று அது மாதிரி vidaamuyarchi படத்தை பார்த்துட்டு ரொம்ப சீரியஸாக ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, என் பொண்டாட்டி கூட நான் சண்டை போட்டேன், அவள் கோச்சிக்கிட்டு போயிட்டா, நெகமா கோச்சிக்கிட்டு போயிட்டா அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிருப்பா, போயிட்டா, நான் தேடுறதே விட்டு விட்டுட்டேன், நான் போட்டேன் எப்படா அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் படம் பார்த்த பிறகு எனக்கு வந்து ரொம்ப இதுவாகி போச்சு, ஒரு மனைவி எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு. ஏன்னா இதை தான் விமர்சனமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, கணவன்கிட்டே வந்து பொண்டாட்டி வந்து சொல்கிறான் நான் வேற வேற ஒருத்தன் கூட அஃபேராக இருக்கிறேன் அப்படின்னு, விவாகரத்து வேணுன்றா. அந்த அந்த பொண்டாட்டியை கூட்டு போய் அவங்க அம்மா வீட்டில் கார் பயணத்தில் கொண்டு போய் விடுறாரு. இது என்னங்க இது? இது நம்ம கலாச்சாரத்துக்கு சரியானதா? ஆச்சா போச்சா? இது பண்பாட்டுக்கு இதுவானதோ? ஒரு மாஸ் ஹீரோ இப்படி பண்ணா அதை தொடர்ந்து எல்லா ரசிகர்களும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களே, இது சரியா ஆச்சா போச்சான்னு இந்த ரசிகர் இந்த பார்வை பார்க்குறாரு பாருங்க. வந்து ரைட்டுங்க, என் ஒய்ஃபுக்கு போயிட்டாங்க, கிளம்பி போயிட்டாங்க, இந்த படம் பார்த்தேன், எவ்வளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்கிட்டேன், நான் போய் அவங்கள தேடி கூட்டின்னு வர போகிறேன். இது இதை விட வேணாம் வேணும் வேணும். இன்னொரு ரசிகர் வந்து ஒரு உச்சக்கட்டமாக ஒரு ஒரு வேலை பண்ணி வச்சிருக்காரு, மதுரைன்னு நினைக்கிறேன். அம்மா வந்து எல்லா சீட்டும் புக் ஆகிடுச்சு, ஒரு சீட்டு மட்டும் ஆளே உட்காரல. இங்கே யாருங்க உட்கார போகிறாங்கன்னா அதில் வந்து அஜித் உட்கார போகிறாருன்னு சொல்லி ஒரு அஜித்துன்ற பேரை வந்து ஓட்டிட்டார். வந்து என்ன காரணம்னா அவருக்காக நான் சீட்டை வந்து ரிசர்வேஷன் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் ஊரில் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சுக்கோ ஒரு சினிமா ஃபங்க்ஷனுக்கோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவர் வந்தாகணும், அவர் கலந்துக்கணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க இல்லைங்களா. அதுதான் ஏற்கனவே ஒரு படத்துக்கு வந்து ஆஞ்சநேயருக்கு சீட்டு போட்டு வச்சிருந்தாங்க. ஒவ்வொரு சீட்டும் வந்து நீங்கள் அனுமாருக்காக ஒரு சீட்டை வந்து ஒதுக்கணும்னு அது பட நிறுவனமே சொன்னது. ஆனால் ஒரு ரசிகரே இந்த இருக்கையை நான் வச்சிருக்கிறேன் அவருக்காக அப்படின்னு இப்படியாவது மனசு மாறுமான்னு தெரியல அஜித்துக்கு. இது என்ன சொல்ல வரேன்னா, ஒரு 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 ஹீரோ எனக்கு எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு ஒதுங்கி போனாலும் நாங்கள் விட மாட்டோங்க அப்படின்ற இடம் அப்படின்ற இடத்துல அவங்க இருக்காங்கன்னா அந்த அன்பு தான் காரணம். வந்து இந்த அன்பு ஏன் அஜித் புரிஞ்சுக்க மாட்டேன்றார், இல்லை அவருடைய கொள்கையிலேருந்து விடாப்படியாக இருக்காரான்னு தெரியல. குறிப்பாக நேற்று படம் சம்மந்தப்பட்ட நிறைய பேர்லாம் வந்து பாராட்டிலாம் இருந்தாங்க சோசியல் மீடியாவில். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது வந்து ஆதிக்க ரவிச்சந்திரன். ஏங்க ஆதிக்க ரவிச்சந்திரன் பாராட்டுலத்தில் என்னங்க இருக்குது? அவர் தான் குட் பேட் அக்லியோடைய டைரக்டர் வந்து அவர் இப்போ அவருன்னு அஜித்தை வந்து பாராட்டாமல விட போகிறார், அஜித்னா திட்டவா போகிறாருன்னா அல்ல, அதை பாராட்டே வித்தியாசமாக இருந்தது. என்னன்னா இது வரைக்கும் நான் வந்து எப்போ இந்த குட் பேட் அக்லி இல்லை டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு தேட்டர் வாசலில் அஜித் படத்தினுடைய போஸ்டர் ஒட்டக்கூடியவனாக, அஜித் படத்துடைய கட் அவுட்டை ஏறி நின்னு கட்டக்கூடியவனாக, அவருடைய கொடியை வச்சு சுத்தக்கூடியவனாக இருந்த ஒரு ஃபேன் பாய் நான். ஆனால் இன்னைக்கு அவருடைய படத்தையே நான் டைரக்ட் பண்ண வந்திருக்கேன்னா எனக்கு இது கனவா இல்லை நனவான்னு தெரியல அப்படின்னு ரொம்ப இதாது. இதே கூட நடந்த சம்பவம் தான். நேர்கொண்ட பார்வை சமயத்தில் கோ டைரக்டராக வந்து ஆதிக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது அங்கங்கே ஓடுறது ஓரமாக நின்று அஜித்தை பக்கத்து, அது வரைக்கும் அஜித்துக்கு தெரிய தெரியாதான் இவர் நம்முடைய ஒரு ஃபேன் பாய்னு கூப்பிட்டு என்ன நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க ஏதுன்னா, சார் நான் உங்களுடைய பயங்கரமான தீவிர ரசிகன் நான் அப்படின்னு வழக்கம் போல் ஹீரோக்கள் சொல்லுவாங்களே ஒரு கதை சொல்லுங்கன்னு கதை ஒன்று சொல்லியிருக்காரு. ஓகேன்னு போய் ஒரே ஒரு இட்டு மட்டும் கொடுத்துட்டு வாங்க, நம்ம சேர்ந்து படம் பண்ணணும்னு. அந்த இட்டு தான் மார்க் ஆண்டனி. இப்போ கூட குட் பேட் அக்லி எப்படி இருக்குன்னா இந்த vidaamuyarchiக்கு அப்படியே கான்ட்ராஸ்டாக இருக்குன்றாரு. மார்க் ஆண்டனி மாதிரி ஒரு பத்து மடங்கு இருக்கும் குட் பேட் அக்லி. அவர் ஒரு பக்கம் ஒரு பாராட்டு. வெங்கட் பிரபு என்ன சொல்லியிருக்காரு, ஒரு சராசரி ஒரு சாதாரண மனிதனாக அஜித் சார் நடிச்சிருக்காரு. அவர் பாட்டு ஒரு சாதாரண மனுஷனா வந்து ஒரு ஒரு நம்ம நம்மள ஒருத்தர் எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி நடிச்சிருக்காரு. அதுதாங்க அந்த படத்துக்கான பெரிய பலமே அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி மற்ற ஹீரோக்கள் செய்யாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படத்துல இவரை தாண்டி இல்லை இவருக்கு ஈக்குவலாக ஸ்கோர் பண்றது யாருன்னா அர்ஜுனும் ரஜினாவும். இதை மற்றவங்க எப்படி ஒத்துப்பாங்கன்னு தெரியல, ஆனால் அஜித்துக்கு அந்த மனசு உண்டு எப்பவுமே. ஏன்னா மங்காத்தாலே பார்த்தா மங்காத்தால வேற விதமாக கலக்கியிருப்பார் அர்ஜுன் சார். அப்படி ஒரு விஷயம் இதில் பண்ணியிருக்காரு. இதுதான் எனக்கு பெரிய ஆச்சரியம். உண்மையிலே அஜித் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பாராட்டியார். இதெல்லாம் தாண்டி ஒரு போஸ்டர் ஒன்று பெரிய அளவில் ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. அது அநேகமாக புதுச்சேரின்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு பெரிய பேனரு, அஜித்தோட பேனர் ஒன்று வச்சு வச்சிருக்கு. பெரிய பேனர், முழு உருவத்தோட ஒரு அம்மா அப்படி வந்து மெதுவாக ஒரு முத்தம் ஒன்று கொடுத்துட்டு ஒரு திருஷ்டி சுற்றி போடுகிறத ஒருத்தர் வந்து தெரியாமல் வீடியோ எடுத்துறாரு. எல்லா ரசிகரும் சேர்ந்து கத்துறாங்க. அது ஒரே வெக்கமாயிடுது. வந்து எம்ஜிஆருக்கு தாங்க இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. வந்து எம்ஜிஆருடைய போஸ்டரை பார்த்தாலே அப்படி நின்றுடுவாங்களாம். வந்து எப்படி பாருங்க தக்காளி பழம் மாதிரி இருக்காரு ஆள் வந்து அப்படின்னு இதை வந்து கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் என்ன காரணம்னா இந்த கிரேஸ், இந்த கரிஷ்மா எங்கேருந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா அதெல்லாம் ஒரு காரணமே தேடவே முடியாது. வந்து சரி ஓகே, கலவையான விமர்சனம், நெகட்டிவான விமர்சனம், போற்றக்கூடிய விமர்சனம், இது கல்லா கட்டுமா கட்டாதா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கும்பொழுது சரி உண்மையான வசூல் என்ன நேற்று அப்படின்போது நேற்று தான் நமக்கு தெரிந்த ரெண்டு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கேட்டபோது சார் எத்தனை தேட்டரில் தான் இந்த படத்தை போட்டிருக்கீங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ஸ்க்ரீன்ஸில் பண்ணியிருக்கீங்க. ஆயிரத்தி நூறுலாம் கிடையாதுங்க, தொள்ளாயிரம் ஸ்க்ரீன்ஸில் பண்ணியிருக்கோம். அதில் முன்ன பின்ன ஒரு மூணு நாள் ஸ்க்ரீன்ஸ் ஏறும் இறங்கும். சரி வசூல் தான் என்னங்கன்னா கரெக்டாக இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் நாள் வசூல் இருபத்தஞ்சு கோடி ரூபாய். இது ஒரு பெரிய வசூல் தான். அவங்க சொல்கிற காரணம் என்னன்னா வியாழக்கிழமை ஒரு வீக் டேஸில் பண்டிகை நாள் இல்லை, லீவு நாள் கிடையாது, ஒன்றும் பரபரப்பான இதுவும் கிடையாது. இதில் வந்து ஒரு பெரிய கலெக்ஷன், அந்த கலெக்ஷன் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். சரி ஒருவேளை பண்டிகை நாளில் வந்திருந்ததுன்னா என்ன கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் டே வந்திருக்குன்னா நாற்பதுலேருந்து ஐம்பது கோடி ரூபா வந்திருக்கும் அப்படின்னு. உண்மையிலேயே ஏங்க அதை தான் மிஸ் பண்ணிடுச்சு அந்த படம் அப்படின்னு.
சரி, இந்த கேள்வியை தான் ரொம்ப முன்வைக்கணும்னு அவர்கிட்ட இருந்தேன். ஒரு பக்கம் அந்த கோயம்புத்தூர், திருநெல்வேலி, நாகர்கோயில், செங்கோட்டை இந்த பக்கம் இருக்கிறவங்களாம் கேரளாவுக்கு படம் பார்க்க போயிடுச்சு. ஏன்னா இங்கே நாலு மணி காட்சி கிடையாது, வந்து ஆறு மணி காட்சியும் கிடையாது. நம்ம பக்கம் இருக்கிறவங்க வேலூர், கிருஷ்ணகிரி, சென்னை இந்த பக்கம் இருக்கிறவங்களாம் பெங்களூர் கிளம்பி போகிறது. இங்கே திருவள்ளூர், அப்புறமா வந்து திருத்தணி, சென்னை இந்த பக்கம் இருக்கிறவங்க ஆந்திரா பக்கம் போயிடுது. இதனால் தமிழ்நாட்டுக்கு வசூல் பாதிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக பாதிக்குங்க, கண்டிப்பாக பாதிக்கும். எவ்வளோ தொகைன்னா எட்டுலேருந்து பத்து கோடி ரூபாய் வரைக்கும் கலெக்ஷன் அடி வாங்கும், நிச்சயமாக அடி வாங்கும். அப்படி தான் கிளம்பி போகிறாங்க. அது யார் பண்ண வேலை? இந்த ஃபேன்ஸ் பண்ண வேலை தான், இவங்க பண்ண வேலை தான். நள்ளிரவு காட்சி ஒழுங்காக அது கொண்டாடிட்டு போயிருந்தா தப்பு இல்லையே. அதில் ஏற்பட்ட சம்பவம் தானே கவர்மெண்ட் வந்து போட்டாங்க. நாங்கள் கவர்மெண்ட் கிட்ட ஒரு கோரிக்கையாக வைக்க போகிறோம், எங்களுக்கு நாலு மணி காட்சி கூட நீங்கள் வெடிகால காட்சி கூட கொடுக்க வேணாம், ஆறு மணி காட்சி கொடுங்க. ஏன்னா இங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாம், இங்கே இருக்கிற ரசிகர்கள், இங்கே இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் அண்டை மாநிலத்துக்கு போயிடுறாங்க, எங்கள் வசூல் பாதிக்குது, நாங்கள் ஒரு பெரும் வசூலை பாதிப்போம் அப்படின்னு சொன்னது ரீட்டு. சரி, முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்போது கண்டிப்பாக மாறுபடும், அந்த வசூல் மாறுபடும். அடுத்த நாள் இன்னைக்கு பேசுகிற இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு ஒரு மாதிரி விமர்சனம் ஒரு மாதிரி ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி கலெக்ஷனும் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். ஆனால் சனி ஞாயிறு ஒரு விடுமுறை, திங்கக்கிழமை ஒரு ஒர்க்கிங் டே, செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் ஒரு விடுமுறை நாள், இப்படி மாறிக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த படம் முழுசாக அந்த ஒரு வாரம் முடிஞ்ச பிறகு தான் ஓவரால். ஏன்னா ஓவர்சீஸ்லாம் நான் அவர் சொன்னதெல்லாம் தமிழ்நாட்டு மட்டும்தான், அதர் ஸ்டேட் கூட சொல்ல, ஓவர்சீஸ் சேர்த்து என்ன வசூல்ன்ட்ட கண்டிப்பாக ஒரு ஆறு நாள் கழிச்சு தான் சொல்ல முடியும்ட்டார். இதெல்லாம் தாண்டி என்னங்க ஒரு பண்டிகை நாளில் வரக்கூடிய படத்தை இப்படி மிஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்னு ப்ரொடக்ஷன் நிறுவனத்து மேலே நமக்கு ஒரு ஆதங்கம் இருக்குது. ஓகே, என்ன இருந்தாலும் வந்து இதுக்கு வந்து மோசமான படம்ன்ற ஒரு விமர்சனம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இந்த படம் கண்டிப்பாக பார்க்கலாம், ஒரு முறையாவது பார்க்கலாம், ஃபேமிலியோடு பார்க்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. அடுத்த வசூல் நிலவரம் என்பதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.